திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதானதானத்தனந்த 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 தனதான. முகமெ லாநெய் பூசித் தயங்கு நுதலின் மீதிலே பொட்டணிந்து முருகுமாலை ஓதிக் கணிந்த மடமாதர் முதிருமார பாரத்தனங்கள் மிசையிலாவியாய் நெக்கழிந்து முடிய மாலிலே பட்டலைந்து பொருள் தேடி செகமெலாமுலாவிக் கரந்து திருடனாகியே சற்றுழன்று திமிரனாகி ஓடிப் பறந்து திரியாமல் தெளியும் ஞானமோதி கரைந்து சிவபுராண நூலிற் பயின்று செறியுமாறு தாளை பரிந்து தரவேணும். அகரமாதியாமக்ஷரங்கள் அவனி கால்வினாரப் பொடங்கி அடைய வேக ரூபத்தில் ஒன்றி முதலாகி அமரர் காண வேயத்த மன்றில் அறிவை பாட ஆடிக் கலந்த அமலநாதனார் முற்பயந்த முருகோனே. சகல வேத சாமுத்திரியங்கள் சமயமாறு லோகத்ரயங்கள் தருமநீதி சேர்த்தத்துவங்கள் தவயோகம் தவறிலாமலாலப் பிறந்த தமிழ்செய் மாறர் கூன்வைப்பொடன்று தவிரகால வாயிற் சிறந்த பெருமாளே.